ரெண்டாவது ஒரு காரியத்தை பார்த்தலாம், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து ரெண்டு வசனம் வாசிங்க.
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல்
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல்
மரித்தோரை எழுப்புகிற
மரித்தோரை எழுப்புகிற
தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக
தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்க
மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
ஆ
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அவர் மீது நம்பிக்கையா இருக்கும். அல்லேலூயா. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. பவுலை ஆண்டவர் பயன்படுத்தின விதங்களே ரொம்ப வித்தியாசம். மற்ற அப்போஸ்தலரை பற்றி நமக்கு அதிகமாய் வேதம் பதிவு செய்யவில்லை, அவர் நிருபங்களாக எழுதிட்டு போயிட்டாங்க. ஆனால் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து சவுலாய் உள்ள வருகிறவரை தேவன் பவுலாய் மாற்றி இருபத்தெட்டு அதிகாரங்களிலும் ஆண்டவர் பவுலோடவே டிராவல் ஆவார். ஷபாலா தாராபா கரபா. தேவனுடைய வல்லமை நான் பார்க்கிறேன். இங்கு அநேகரை பல ஆபத்துகளிலிருந்து தப்புவித்திருக்கிறார். ரபாக்கா துருபி ஷல்பாலா தாரா கரா. இன்னமும் உங்களை தப்புவிக்க அவர் உங்களோடு கூட இருக்கிறார். கைகளை தட்டி ஆமென் என்று ஆமோதித்து தேவனுக்கு மகிமை செலுத்தி ரஷல்பலா தலா போ. பல பல மரண கண்ணிகள் அநேகருடைய வாழ்க்கையில வந்தது. பல மரண கண்ணிகள் போகும் பொழுது மரண கண்ணிகள் பின்தொடர்ந்தது. நாம் நன்றாய் இருக்கக்கூடாது என்பதற்காக அநேக பொல்லாத சத்துருக்களினால் எழுந்ததான பல விக்கிரகத்தினுடைய வல்லமைகள் நம்மை பின்தொடர்ந்தது. தற்கொலையின் ஆவிகள் நம்மை பின்தொடர்ந்தது. நம்மளுடைய குடும்பங்களிலே நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நாம் செய்ததான பல அசுத்த கிரியைகள் நம்மை தேவனுக்குள்ளாக நெருங்கி விடாதபடிக்கு, நம்மை தடை செய்யும்படிக்கு அவைகள் நம்மை போராட நினைத்த அனைத்து கண்ணிகளிலும் இருந்து தேவன் நம்மை தப்புவித்து வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் தேவன் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாய் இருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மளை தப்பு வைக்கிறாருங்க. நல்லா கவனிங்க, உங்களுக்கு நான் எளிமையா சொல்லி புரிய வைக்கிறேன். கொரோனா வந்தது. நாம் நேசித்த நான் நேசித்த ஒரு சில நபர்களை நான் இழந்தேன். ஆக்கிலும் என்னை அவர் இழக்கவில்லை. அதை தான் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார். அநேகரை நீங்க பார்த்தவங்க இழந்திருக்கலாம், அல்லது நீங்கள் நேசித்தவர்களை நீங்கள் இழந்திருக்கலாம். உங்களை ஆண்டவர் இழக்காதபடிக்கு உங்களை பாதுகாப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பல மரண கண்ணிகள் நமக்கு விரோதமாக எழும்பி வரும் பொழுதெல்லாம் நமக்கு ஒரு கேடகமாக நிற்கிறவர் இயேசு ஒருவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர. அப்படியே கண்ணை மூடி கண்ணை மூடி ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை பார்த்து சொல்லலாம். எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் எதிர்த்தெழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்டன, ஆனாலும் சோர்ந்து போவதில்லை. சொல்லுங்க சொல்லுங்க. ஓஹோ, சோர்ந்து போவதில்லை, கலக்கம் அடைவதில்லை, கர்த்தர் என்னை தேற்றுகிறீர். உண்மையை சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து. ஓஹோ, கேடகம் நீரே, மகிமையும் நீரே. ஆமென். தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர. தகப்பனே, தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. எவ்வளவு அழகா பாடுறாரு பாருங்க தந்தை. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோ எத்தனையோ மிகுந்து விட்டன, ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, கலக்கம் அடைவதில்லை, கர்த்தர் என்னை தாங்குகிறீர். இதாங்க ஆண்டவர். எப்பவுமே உங்களை உங்க மேலேயே கண்ணை வச்சுட்டு உங்களை தப்பிப்பதற்காகவே நடத்துவார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு மட்டும் வாசிங்க சீக்கிரமா. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சீக்கிரம், தெரிஞ்ச வாசனம் முடிச்சிடலாம்.
நான் உனக்கு போதித்து
நல்லா கவனிங்க விசுவாசியே, ஆண்டவர் உங்களை எவ்வளவு கண்ணோக்கமா இருக்கிறார் என்பதை சங்கீதக்காரன் தீர்க்க தரிசனமாக எழுதுகிறான். நான் உனக்கு போதித்து
நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நீங்கள் ஆபத்துக்கும் அல்லது மரணக்கடிகளுக்கும் மாட்டிவிடாதபடிக்கு அல்லது அதிலே அகப்பட்டு விழுந்து மடிந்து விடாதபடிக்கு உங்களை நடத்தும்படிக்கு உங்களை போதித்துக் கொண்டே இருப்பார். உங்களால உணர முடியும். நீங்க ஆவியில இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற காரியத்திலே தேவனுடைய உணர்த்துதல் வெளிப்படும். ஆவியிலே ஆண்டவர் வெளிப்படுவார். ஆவியிலே உணர்த்தி பேசுவார். போகும் பொழுதே கண்களுக்கு பிரத்யட்சமாய் வசனங்களை காட்டுவார். அல்லது ஆவியிலே தேவனுடைய சத்தம் ஜெயத்துணியாய் உள்ளத்திலிருந்து பீரிட்டு வெளிவந்து சத்தமானது போதித்து பேசும்.
ஏனென்றால் அவர் உங்களை எந்த கண்ணிக்கும் உங்களை சிக்காதபடிக்கு தப்புவிப்பதற்காக. கைகளை தட்டி அல்லேலூயா. மரணம் வரும் என்று நான் நம்பி இருந்தது உண்மைதான். அழிந்து போய்விடுவோமோ? ஏன்னா கடல்ல பிரயாணப்பட்டு இருக்கிறான், கப்பல் உடைஞ்சிச்சு, பலத்த சேதம். கப்பல் உடைஞ்சி தான் கூட பிரயாணப்பட்டவங்க எல்லாம் இப்ப கடல்ல முழுகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு முன்னதாகவே சொன்ன வார்த்தை தான், பவுலே திடமனசா இரு, கப்பல் உடையந்தான், பிரச்சனை வருந்தான், போராட்டம் வருந்தான், ஆனால் என் நாமத்துக்காக நீ படுகிற பிரயாசத்தை நான் வெளியே காண்பிக்கிற ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காகவே உன்னை நான் தப்பு வைப்பேன். சில பேருடைய ஆவியில நான் பார்க்கிறேன், சில பேருடைய சரீரத்துல பார்க்க சில பலகீனங்கள் இருக்கிறது. அந்த பலகீனம் சில பேருடைய ஆத்துமாவிலே உள் உணர்வுல சொல்லுது, நம்ம செத்துருவோமோ. நீங்க சாக மாட்டீங்க. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, நீங்க சாக மாட்டீங்க. பக்கத்துல இருக்க பார்த்து பேசுங்க, அப்பதான் அது நடக்கும். நீங்க சாக மாட்டீங்க. உங்களை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள், நான் சொல்றது அப்படியே சொல்லுங்க. உங்களை குறித்ததான தீர்க்க தரிசனங்கள், தரிசனங்கள், அழைப்புகள், வெளிப்பாடுகள், வாக்குத்தத்தங்கள், வசனங்கள் பூரணமாய் நிறைவேறி மகிமைக்குள்ளதான் தேவன் எடுப்பார். அது வரைக்கும் எந்த சீக்காளியோ தன்னை பார்த்து சொல்லிக்கணும், நான் சோக்காளிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க ஊர் பாஷை அது. சீக்காளில எப்படி இருக்கணும்? நாங்க சோக்காளிங்க. பாக்குறதுக்கே பயில்வா அப்படியே காத்தடிச்ச பொத்துன்னு ஊழ்ற மாதிரி அவர் நடப்பாரு. நான் அப்படிலாம் இல்லைங்க, நான் பயங்கரமான ஸ்ட்ரென்த்துங்கன்னுவார். அந்த மாதிரி தேவன் உங்களுடைய ஆத்துமாவை திடகாத்திரமாய் காத்து நடத்துவார். ஏன்னா நீங்க நம்பி இருக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர். மரணத்தின் கண்ணிகளோ அல்லது வியாதியின் கஷ்டங்களோ அல்லது நோய்களோ தீராத சாப கிரியைகளோ எங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கு பிரதர். அது ஒரு விதமான மன அழுத்தத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஏதாகிலும் ஆகி விடுவோமோ, அல்லது நாங்கள் விழுந்து போய் விடுவோமோ, அல்லது ஏதோ ஒன்று நடந்து விடுமோ என்று சில நேரத்தில் ஒரு ஐயப்பாடு வருகிறது. ஐயா கவலைப்படாதீங்க, நீங்கள் நம்பி இருக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர். அதே வசனத்தை மறுபடியும் அழகா வாசிங்க,
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
நல்லா கவனிங்க. பவுல் சொல்றாரு, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அப்பொழுது தப்புவித்தார்.
அவர் எங்களை தப்புவித்தார்.
எல்லாம் நீ பாருங்க, நம்மளுக்கும் சில நேரத்துல சில ஆபத்துக்கள், விபத்துக்கள், வியாதி, வருத்தம் ஏதோ ஒண்ணு வந்து அப்படியே சாக போற மாதிரி வந்து நம்மளை அப்படி தூக்கிட்டு இருப்பார் ஆண்டவர். ஆமாவா இல்லையா? அப்ப தப்பு வச்சாரா? சரி, அடுத்த வார்த்தை சொல்லுது, இப்பொழுதும் இந்த நிமிஷத்துக்கும் மறுபடியும் நம்ம அதுல விழுந்து விடக்கூடாது என்பதற்காக, அல்லது அதுல விழுந்து நாம் அகப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
இப்பொழுதும் தப்புவிக்கிறார்,
அடுத்த வார்த்தை, கையை தட்டி வாங்கிக் கொள்ள.
இன்னும் தப்புவிப்பார் என்று
அல்லேலூயா.
அன்றைக்கு நான் தப்புவிக்கப்பட்டேன், இன்றைக்கு நான் தப்புவிக்கப்படுகிறேன், இன்னமும் நான் தப்புவிக்கப்படுவேன். இதுதான் நம்பிக்கை. உங்கள் ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, நான் உன்னை அன்னைக்கு காப்பாத்தினால இன்னைக்கு விட்டுருவேனா? விட மாட்டேன். இன்னைக்கு காப்பாத்துவேன். இன்னைக்கு காப்பாத்தினால அன்னைக்கு காப்பாத்தின மாதிரி இன்னைக்கு காப்பாத்தினால, அப்ப அன்னைக்கு காப்பாத்தின மாதிரி இன்னைக்கு காப்பாத்துவேன், இதுக்கப்புறம் உன்னை காப்பாத்துவேன். இதுதான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற நம்பிக்கை. அவருடைய உங்களுடைய நம்பிக்கைக்கு அவர் பாத்திரமாய் நடந்து கொள்ளுகிற ஒரு வாக்கு தத்தம் இது. இனி உங்க வாழ்க்கையில ஒன்னே ஒன்று தெளிவா இருக்கணும். அக்கினி சூளையே வந்து நம்மளை எரிக்க வந்தாலும் என் கூட சேர்ந்து ஜாலியா டான்ஸ் ஆகி சுத்தின்னு தான் இருப்பார். என்னை கைவிட மாட்டார். நான் போகிற எல்லா அழுகையின் பாதையிலும், லிசன் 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 லிசன், நான் போகிற அழுகையின் பாதையில என் கூட, நான் அழுகிற இடத்துல என் கூடவே இருக்கிறவர் அவர்தான். நான் கைவிடப்பட்டு கதறும் பொழுதெல்லாம் என் கூடவே இருக்கிறவர் அவர்தான். என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய அன்பும் பலர் புரிந்து கொள்ளாமல் என்னை தூஷிக்கும் பொழுது, என்னை உதறிவிடும் பொழுது, என்னை கைவிடாமல் என்னை காப்பாற்றி நடத்து என்னோடு கூட இருப்பவரும் அவர்தான். அக்கினி சுவலிலும் என் கூட இருப்பாரு, மரணத்தின் கண்ணிக்கும் என் கூட இருந்து என்னை தப்புவிப்பார். அவர் நேற்றைக்கு தப்புவித்தார், இன்றைக்கு தப்புவிக்கிறார், நாளைக்கும் தப்புவிக்கவர். குளோபல் வார்மிங்னு வந்துருச்சு உலகம் ஃபுல்லா. லிசன், முக்கியமான விஷயம், கால பருவநிலை, கால மாற்றங்கள். இதுக்கப்புறம் அழிவுகள்லாம் வந்துன்னு தான் இருக்கும். சயின்ஸாக தான் நான் சொல்றேன். அழிவுகள்லாம் வந்துன்னு தான் இருக்கும். அது மட்டும் வரும், அது மட்டும் போகும். நீங்க நம்பி இருக்கிற தேவனை முழுசா சார்ந்துட்டீங்கன்னா, நான் பேசி முடிச்சிடுறேன், நீங்க முழுசா சார்ந்துட்டீங்கன்னா, என் நம்பிக்கையின் தேவன் நீர் என்னை கைவிட மாட்டீர், எங்களை காப்பாற்றுவீர் என்ற நம்பிக்கையில நீங்க இருந்தீங்கன்னா, அந்த நம்பிக்கையை அவர் கனப்படுத்தி எப்பேற்பட்ட அழிவுகள் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாதிப்புகள் வந்தாலும் சரி, பஞ்சங்களோ கொள்ளை நோய்களோ அல்லது உலக போரோ எது வந்தாலும் சரி, உங்களை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றி நடத்துகிற ஒரு தேவனை உங்களோடு இருப்பார். கைகளை தட்டி. ஆனால் ஒன்று, நான் நம்பி இருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன். அந்த அறிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தேவனால் ஆசீர்வதிக்கப்படும். அப்படியே எழுந்துரு.